Lasantha Wickremasekara படுகொலையின் துப்பாக்கிதாரி கைது. யாழ்ப்பாணத்தைக் கண்டு துயரமடையும் கவிப்பேரரசு வைரமுத்து. எந்த நேரத்திலும் எவரும் சுட்டுக் கொல்லப்படலாம், சஜித் விடுத்துள்ள எச்சரிக்கை. அனுரவுக்கு அருகில் இருப்பவர்களால் ஆபத்து, இராணுவத்தின் மீது நடவடிக்கை எடுப்பதில் அச்சத்தில் அனுர. ஹெகல்பத்ர பத்மேவின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய அரசாங்கம் தீர்மானம். பெருந்தோட்ட பகுதிகளை காடுகளாக்கி மக்களை வெளியேற்ற திட்டம் அம்பலப்படுத்தப்படும் தகவல். அனுர அரசுக்கு எதிராக இடம்பெறவுள்ள பேரணி வெளியான தகவல். திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் சில குழுக்கள் அரசியல் தஞ்சம் அடைந்துள்ளனவா? சந்தேகம் வெளியிடும் நாமல் ராஜபக்ச. படுகொலை செய்யப்பட்ட லசந்த விக்ரமசேகர மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் நபர் மகரகம நாவின்ன பகுதியில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வுத்துறை மற்றும் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையின் போது இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கு மாநில புலனாய்வு சேவையின் ஆதரவும் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த துப்பாக்கிதாரி உள்ளிட்ட சந்தேக நபர்கள் நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்ட நிலையில் துப்பாக்கிதாரி போலீசாரை தாக்கிவிட்டு தப்பிச் சென்றார். இதனைத் தொடர்ந்து அவரின் புகைப்படத்தை ஊடகங்களில் வெளியிட்டு அவரை பற்றி தகவல் வழங்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்த நிலையில் நேற்றைய தினம் இரவு வேளையில் அவர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் என்று நினைத்தாலே நெஞ்சில் ஒரு துயரமும் பரவசமும் கலந்து வருகின்றது என தென்னிந்திய திரைப்பட பாடல் ஆசிரியர் கவி பேரரசு வைரமுத்து தெரிவித்துள்ளார். சி தமிழின் தயாரிப்பில் வெளியாக உள்ள மில்லர் முழு நீள திரைப்படத்தை ஆரம்பித்து வைப்பதற்காக நேற்றைய தினம் கவி பேரரசு வைரமுத்து யாழ்ப்பாணம் வருகை தந்தார். இதன்போது அவர் ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவித்த போது, யாழ்ப்பாணம் என்றால் பரவசமும் துயரமும் கலந்து வருகிறது. இதனை என்னால் உணர முடிகிறது. என் சொற்கள் கூட வழக்கமான சொற்களாக வெளிவர தயங்குகின்றன என தெரிவித்துள்ளார். இதனை சொல்ல முடியாது, உணரத்தான் முடியும். இந்த துயரத்தையும் பரவசத்தையும் சொற்களில், பாடல்களில், திரைப்பட வசனங்களில் உணர்த்துவதற்கு வாய்ப்பு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என தெரிவித்தார். இலங்கையில் எந்த சந்தர்ப்பத்திலும் எங்கும் துப்பாக்கிச்சூடு நடக்கும் என்பதை ஊகிக்க முடியாமல் உள்ளது. இந்த நிச்சயமற்ற நிலை மற்றும் பாதுகாப்பின்மை காரணமாக மக்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். ரத்தினபுரி மாவட்டம் இறக்குவானை தேர்தல் தொகுதியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மக்களை வாழ வைப்பதுதான் ஒரு அரசின் கொள்கையாக அமைந்திருக்க வேண்டும். ஆனால் இன்று நாட்டில் கொலை கலாச்சாரம் தலை தூக்கியுள்ளது. இவ்வாண்டில் மாத்திரம் அதிக எண்ணிக்கையிலான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதால் உயிரிழப்புகளும் காயங்களுக்குள்ளான சந்தர்ப்பங்களும் அதிகரித்துள்ளன. பொதுமக்கள் சந்திப்பு இடம்பெற்றுக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் பிரதேச சபை தவிசாளர் ஒருவர் மீது அவரது அலுவலகத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது.
மக்களுக்கு சேவையாற்றுவதற்கான சந்தர்ப்பத்தில் இவ்வாறான அசம்பாவிதங்கள் ஏற்பட்டால் சாதாரண பிரஜைகளின் உயிருக்கு எவ்வாறு உத்தரவாதம் அளிக்க முடியும்? இன்று சமூகத்தில் கொலைகளும் திட்டமிட்ட குற்ற செயல்களும் வெகுவாக சர்வசாதாரணமாக இடம்பெற்று வருகிறது. இவற்றை கட்டுப்படுத்த அரசிடம் சரியான வேலை திட்டம் ஒன்று இல்லை. இந்த அரசின் பலவீனம் காரணமாக கொலைகாரர்களும் கொள்ளையர்களும் குற்றங்களை செய்வதற்கான கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. தான் கொலை செய்யப்படுவதற்கு முன்னர் வெலிகம பிரதேச சபை தவிசாளர் தனக்கு உயிரச்சுறுத்தல் காணப்படுவதாகவும் எனவே தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறும் பொலிஸ் மா அதிபரிடம் எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஆனால் பொலிஸ் மா அதிபர் உட்பட போலீசார் அதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று நாட்டில் எந்த சந்தர்ப்பத்திலும் எங்கு துப்பாக்கிச்சூடு நடக்கும் என்பதை ஊகிக்க முடியாமல் உள்ளது. இந்த நிச்சயமற்ற நிலை மற்றும் பாதுகாப்பின்மை காரணமாக மக்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தல்காரர்களையும் கொலைகாரர்களையும் கைது செய்து குற்ற செயல்களை இல்லாதொழிக்க வேண்டும். அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு சட்டத்தின் கீழ் அதிகபட்ச தண்டனை வழங்கும் நடவடிக்கை நாம் எமது ஆதரவை தருவோம். இந்த கொலை கலாச்சாரத்தை முன்னிறுத்தி எதிர்க்கட்சியை கட்டுப்படுத்த வந்தால் இதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம் என தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு மற்றும் மலையகத்தில் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் எம்பிக்கள் அனுரவை பிரதிபலிக்கவில்லை. இதனால் அனுரகுமாரவின் செல்வாக்கு குறைவடைந்துள்ளது என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் தொடர்பாக தெரிவிக்கையில், ஊழலை ஒழிப்பது மற்றும் அரசாட்சி அல்ல, ஆனாலும் அனுர அரசாங்கத்துக்கு அவகாசம் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். அனுர அலையினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த எம்பிக்களும் அவரின் கொள்கைகளை பிரதிபலிப்பதாக தெரியவில்லை. அனுர என்ன கூறினார், என்ன வாக்குறுதி தந்தார் என்பதை அறியாமல் அவர்கள் இருக்கின்றார்கள் என தெரிவித்துள்ளார். அதுடன் அனுரகுமார திசாநாயக்க இராணுவத்தினுடைய செயற்பாடுகளில் பின் நிற்பதாகவும் அவர்கள் சில குற்றவாளிகளாக நிரூபிக்கப்படுகின்ற போது அவர்களுக்கான தண்டனை வழங்குவது அல்லது அவர்களை கட்டுப்படுத்துவதில் அனுர மென்போக்கை கடைபிடிப்பதாக மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். பிரபல பாதாள உலக கும்பல் புள்ளியான கெகல்பத்ர பத்மேவின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. தற்போதைக்கு கெகல்பத்ர பத்மேவு குறித்தான சுமார் ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் சட்டவிரோத சொத்து சேகரிப்பு விசாரணை பிரிவால் இனம் காணப்பட்டுள்ளது. பணச்சலவை சட்டத்தின் கீழ் குறித்த சொத்துக்களுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்து அவற்றை அரசுடைமையாக்க சட்டவிரோத சொத்து சேகரிப்பு விசாரணை பிரிவின் போலீசார் தற்போது நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். அதேபோன்று இன்னும் பல முக்கிய பாதாள உலக புள்ளிகளின் சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கு தொடர்பாக அரசாங்கம் கவனம் செலுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப் பொருட்களை ஒழிக்க போலீஸ் நடவடிக்கை மட்டும் போதாது என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். போதைப் பொருள் விற்பனையையும் பாவனையையும் தடுக்க கிராம மட்டத்தில் சமூகங்கள் சுறுசுறுப்பாக இயங்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சில் சிவில் சமூக தலைவர்களுடன் நடந்த கலந்துரையாடலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். போதைப் பொருள் ஒழிப்புக்கு கிராம மக்களின் ஈடுபாடு மிக அவசியம் என அவர் இதன் போது வலியுறுத்தினார்.
பெருந்தோட்ட பகுதிகளை காடுகளாக்கி அந்த மக்களை அங்கிருந்து வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளை பெருந்தோட்ட நிர்வாகங்கள் மேற்கொண்டு வருவதாகவும் இதன் மூலம் பெருந்தோட்டங்களுக்கு சம்பந்தமில்லாதவர்களை குடியேற்ற திட்டமிடுகிறார்களா என்ற சந்தேகம் தனக்கு ஏற்பட்டுள்ளதாக எட்டியாந்தோட்டை பிரதேச சபை உறுப்பினர் ஜெகநாதன் தெரிவித்துள்ளார். எட்டியாந்தோட்டை பிரதேசத்துக்குட்பட்ட பெருந்தோட்ட கம்பெனிகள் தங்களுடைய பெருந்தோட்ட பகுதிகளை உரிய முறையில் பராமரிக்காமையின் காரணமாக தற்போது அந்த காணிகள் அனைத்தும் காடுகளாக மாறியுள்ளன. இதன் காரணமாக பெருந்தோட்ட மக்கள் அந்த பகுதிக்கு வேலைக்கு செல்ல முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டுள்ளது. அந்த பகுதிகளில் தற்போது அதிக அளவில் வனவிலங்குகள் நடமாடும் இடமாக மாறியுள்ளது. இதன் காரணமாக எமது தொழிலாளர்கள் பெருந்தோட்ட பகுதிகளுக்கு வேலைக்கு போக முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் அவர்களுடைய பாதுகாப்பற்ற நிலைமையாகும். குறிப்பாக பெருந்தோட்ட பகுதிகளில் தற்போது சிறுத்தைகள், காட்டெருமைகள், குளவிக்கூடு என்பன அதிக அளவில் காணப்படுவதால் தங்களுடைய பணிகள் உயிரை பணயம் வைத்து மேற்கொள்ள வேண்டியுள்ளது. இவ்வாறு பாதிக்கப்படுபவர்களை உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகளை தோட்ட நிர்வாகம் மேற்கொள்வதில்லை. தோட்டங்களுக்கு வேலைக்கு வராதவர்களின் வீடுகளை தோட்ட நிர்வாகங்களிடம் கையளிக்குமாறு தோட்ட நிர்வாக அதிகாரிகளால் அச்சுறுத்தல் விடுக்கப்படுகிறது. வீடுகளை கையளித்துவிட்டு அவர்கள் நடுவீதிக்கு செல்வதா? இது அடிப்படை மனித உரிமை மீறல்களாகும். எனவே தோட்ட நிர்வாகங்கள் தங்களுடைய இயலாமையை இங்கு காட்டுகிறார்கள். எனவே தோட்ட நிர்வாகம் பெருந்தோட்டங்கள் உரிய முறையில் பராமரிப்பு செய்து ஒரு பாதுகாப்பான நிலைமையில் தொழிலாளர்களுக்கு தொழிலை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இதனை தோட்ட நிர்வாகங்கள் செய்ய முன்வராவிட்டால் தோட்ட நிர்வாகங்களுக்கு எதிராக செயற்படுவதற்கு நாம் எப்போதும் தயாராக இருக்கிறோம். இது தொடர்பாக மலையக மக்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற மலையக பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புவதாக தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிரான கூட்டு எதிர்க்கட்சியின் பேரணி அடுத்த மாதம் நடைபெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த பேரணி நவம்பர் இருபத்தோராம் தேதி நுகேகொடையில் பிற்பகல் இரண்டு மணியளவில் நடைபெறவுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, பொதுஜன ஐக்கிய முன்னணி உள்ளிட்ட எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் முப்பதுக்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள் அந்த பேரணியில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. அரசாங்கத்துக்கு எதிரான இந்த பேரணியை ஏற்பாடு செய்வது குறித்து அரசியல் கட்சிகளுக்கிடையே கலந்துரையாடல் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணியுடன் கடந்த ஆறு மணித்தியாலங்களில் மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வலுவடைந்து ஆழ்கடல் காற்றழுத்த தாழ்வு நிலைமையாக மாறியுள்ளது. இது ஞாயிற்றுக்கிழமை காலை ஐந்து முப்பது மணி அதே பிராந்தியத்தில் திருகோணமலைக்கு வடக்கே சுமார் எழுநூற்றி இருபது கிலோமீட்டர் தூரத்தில் மையம் கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்தது. இதற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் தென்மேற்கு மற்றும் அண்மைய மேற்கு பகுதிய வங்காள விரிகுடாவில் புயலாக மேலும் வலுவடைய வாய்ப்புள்ளதாகவும் அதன் பின்னர் இது வடமேற்கு நோக்கி நகர்ந்து செவ்வாய்க்கிழமைக்குள் தீவிர புயலாக வலுவடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திர பிரதேச கடற்கரையை கடக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையால் கடந்த பதினேழாம் தேதி முதல் நாட்டின் பல மாவட்டங்களில் கடும் காற்றுடனான மழை பெய்து வருகிறது. இதனால் குருநாகல், புத்தளம், அனுராதபுரம், பதுளை, மொனராகலை, காலி, அம்பாந்தோட்டை, களுத்துறை, கொழும்பு, கம்பகா, கேகாலை, ரத்தினபுரி, நுவரேலியா, கண்டி, வவுனியா, யாழ்ப்பாணம், திருகோணமலை, மட்டக்களப்பு ஆகிய பதினெட்டு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த மாவட்டங்களில் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி ஓராயிரத்து அறுநூற்றி இருபத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் ஐந்து வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதோடு எண்ணூற்று நாற்பத்தேழு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. அத்தோடு நூற்று முப்பத்தி ரெண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஐநூற்று நாற்பத்தி நான்கு பேர் நாலு பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் சில குழுக்கள் அரசாங்கத்தின் அனுசரணையின் கீழ் அரசியல் தஞ்சமடைந்துள்ளனவா என்ற சந்தேகம் எழுவதாகவும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் துப்பாக்கிச் சூடுகளின் பின்னணியில் அரசாங்கத்தின் முக்கிய கதிரைகளில் அமர்ந்திருப்பவர்கள் இருப்பதாக தோன்றுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். சனிக்கிழமை கொழும்பில் இடம்பெற்ற இளைஞர்களுடனான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்துக்குள்ளும் பொதுமக்கள் சந்திப்பு தினத்திலும் பிரதேச சபைக்குள்ளும் சாதாரணமாக சென்று துப்பாக்கிச் சூடுகளை நடத்தக்கூடிய அளவுக்கு இன்று தேசிய பாதுகாப்பு காணப்படுகிறது. அரசாங்கமே இதற்கு பொறுப்பு கூற வேண்டும். பிரஜைகளின் பாதுகாப்பை அரசாங்கமே உறுதிப்படுத்த வேண்டும். பிரஜை ஒருவர் கொல்லப்பட்டு அவரது மரணம் குறித்த அறிக்கை கிடைக்கும் முன்னரே அமைச்சர் ஒருவர் மரணத்துக்கான காரணத்தை கூறுகிறார். டான் பிரசாத் கொல்லப்பட்ட போதும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இவ்வாறுதான் செயற்பட்டார். இவற்றை அவதானிக்கும் போது இந்த சம்பவங்கள் தொடர்பில் உண்மையான காரணிகளை கண்டறிந்து கொண்டுதான் அரசாங்கம் இவ்வாறு செயற்படுவதாக தோன்றுகிறது. அரசாங்கத்தால் பாதுகாக்கின்ற அரசாங்கத்தை பாதுகாக்கின்ற அரசாங்கத்தால் பாதுகாக்கப்படுகின்ற திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களின் அரசாங்கத்தின் அனுசரணையின் அரசியல் தஞ்சமடைந்துள்ளனரா என்ற சந்தேகம் எழுகிறது. இதுவரை பதிவாகியுள்ள சுமார் நூறு துப்பாக்கிச் சூடுகளில் ஒன்றை பற்றியேனும் அரசாங்கம் முறையான விசாரணைகளை முன்னெடுக்கவில்லை. அரசாங்கத்துக்கு தேவையான போது இடம்பெற்றுக் கொண்டிருந்த துப்பாக்கிச் சூடுகள் தற்போது அரசாங்கத்துக்கு தேவையில்லை என்ற போதும் நிறுத்தப்பட்டுள்ளன. அரசாங்கத்திடம் அரசியல் தஞ்சம் அடைவதற்கென திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குழு ஒன்று உள்ளது என்பது தெளிவாக தெரிகிறது. அரசாங்கத்தில் முக்கிய கதிரைகளில் அமர்ந்திருப்பவர்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற புலனாய்வு தகவல்களை உதாசீனப்படுத்தியவர்கள் ஆவார்கள். இவர்கள்தான் போதைப் பொருள் கொள்கலன்கள் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற தகவல்களையும் உதாசீனப்படுத்தி அவற்றையும் எவ்வித சோதனைகளும் இன்றி விடுவித்துள்ளனர். அவர்களே இவ்வாறான சம்பவங்களில் பின்னணியில் இருக்கின்றனர் என தோன்றுகிறது. ஏனையோரை போன்று என்னை அவ்வளவு இலகுவாக மூக்கால் அளவைக்க அரசாங்கத்தால் முடியாது என அவர் தெரிவித்துள்ளார்.